ஐயா வாஜ்பாய் மட்டும் இந்நேரம் உயிரோடு இருந்திருக்கணும். ஜிய வண்ட வண்டையா வாய்க்கு வந்தபடியெல்லாம் கேட்டிருப்பாரு. அடியே எப்படியெல்லாம் வளர்த்தேன்டி இந்த கட்சியை, பொத்தி பொத்தி வளர்த்தேனடி, பூவும் பொட்டுமா சிங்காரிச்சு புடவையோட ஒன்ட்ட கொண்டாந்து கொடுத்தா முழுசா உறிஞ்சு மொட்டை அடிச்சு மூளையில உட்கார வச்சு முண்டச்சி ஆக்கியிருக்கீங்களே கட்சிய கட்சிய. அந்த அளவுக்கு ஐயாவுக்கு வரவேற்பு அவ்வளவு அமோகமா இருக்கா. தமிழ்நாட்டில் இல்லை, தப்பா எடுத்துக்காதீங்க, நான் சொல்றது நார்த்தில் எஸ்பெஷலி தண்டோரா போட்டு அடிச்சிருக்காங்க. பஞ்சாயத்து போட்டு பாஜகவுக்கு பால் ஊத்துறதுன்னு சபதமே போட்டிருக்காங்க சார். பார்த்துருவோமா? மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் கூத்தடிகு. 10 வருஷமா சந்தனமும் ஜவ்வாதமா மனத்து கிடந்த பாசக பெருமை இப்ப பக்கத்திலே போக முடியாத அளவுக்கு நாரி கிடக்குதான். அதுவும் நாளாக நாளாக அழுகி போன போன மாதிரி குடலெல்லாம் கொமட்டிக்கிட்டு வர்ற அளவுக்கு நடக்குது. நான் சொல்றது தமிழ்நாட்டில் இல்லை, நார்த்திலேயே இதுதான் கதி. ஆக்சுவலி நம்ம எவ்வளவோ பரவாயில்ல, அதனால தான் ஐயா அடிக்கடி அங்கே இருக்க முடியாமல் இங்கே ஓடி வந்துடுறாருன்ட்டாங்க. இப்போ ஊரு கூடி ஒரு முடிவு தீர்மானமே போட்டிருக்காங்க. என்னன்ட்டு அவங்க இந்தியில் போட்டதை நான் அப்படியே தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணிட்டா அவங்களுக்கு யாரும் ஓட்டு போடக்கூடாது, அவங்க கூட அவங்க வந்தாங்கன்னா யாரும் வரவேற்கக்கூடாது, அவங்க நம்ம ஏரியாக்குள்ளேயே காலடி எடுத்து வைக்கக்கூடாது, ஏன்டா நம்மளை பகைச்சோம்னு அவங்க ஃபீல் பண்ணணும். அந்த அளவுக்கு நம்ம ஆக்கி விட்டுறோம். இங்கே மட்டும் இல்லை, இந்தியாவில் இருக்க நம்ம ஆளுங்க எல்லாத்துக்கும் சொல்லி கொடுங்கப்பா அப்படின்னு சொல்லி தண்டோரா போடாத குறையா சொல்லியிருக்கேன். இதில் என்ன ஒரு ஹைலைட்டுன்னா, பஞ்சாயத்தில் பேசி முடிவு பண்ணிட்டாங்களாம். அந்த கிராம பஞ்சாயத்து, அவங்க அந்த சபை பஞ்சாயத்து இருக்குல்ல, நம்ம ஊரில் தான் அந்த பஞ்சாயத்துலலாம் எந்திரிச்சோன்னே வந்து மறந்துட்டு போயிடுவோம் என்ன முடிவு பண்ணோன்ட்டு. ஆனால் அவங்க அப்படி கிடையாதாம்பா, கடைசி வரைக்கும் அவங்க என்ன சொல்கிறாங்க அதுதான் அவங்களோட ஸ்ட்ரென்த்து. இதை பண்ணது ராஜபுத்திரர்கள். இப்போ யூபியில் மொத்தம் 80 தொகுதி இருக்குல்ல, அந்த 80 தொகுதியில் ஒரு 7-8 தொகுதி வந்து ராஜபுத்திரர்கள் அதிகமாக இருக்கிற தொகுதி அந்த சமூகத்தில் இருக்குது. அவங்க வந்து 2 பேர்ட்டையுமே கேட்டிருக்காங்க, பாஜகட்டையும் கேட்டிருக்காங்க, காங்கிரஸ்டையும் கேட்டிருக்காங்க, ஐயா எங்கள் வேட்பாளரை எங்கேயாவது நிப்பாட்டுங்க. இப்போ 2019 அதிகமாக ஜெயிச்சது, 2014 ஜெயிச்சதுக்கும் காரணமும் அவங்க அதையும் சொல்லியே கேட்டிருக்காங்க. கவலைப்படாதீங்க, எங்களை நம்பி நிப்பாட்டுங்க, நீங்கள் கண்டிப்பாக ஜெயிச்சிருங்க, நாங்கள் போராடி வாங்கி தரோம். அது அவங்களுக்கே தெரியும். ஆனால் என்னன்னு தெரியல, அந்த 80 தொகுதியில் ஒரு தொகுதியை கூட அவங்களுக்கு கொடுக்கலையா. இதில் வெறுப்பாயிட்டாங்க அவங்க. இது ஒரு காரணம். இந்த பக்கம் குஜராத்தில் பாவம் கோட்டைன்னு சொல்லி கத்திக்கிட்டு இருந்தாங்க இல்லை, குஜராத்து ஊப்பி எங்களை ஒன்றும் பண்ண முடியாதுன்னு. அந்த கோட்டையில தான் பெருசாக 2 ஓட்டை இருந்திருக்கு, வாயால் சூடு வச்சுக்கிட்டாங்க, வேற எதுவும் இல்லை. parshottam rupala அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மினிஸ்டர், அந்த மினிஸ்டர் வாயை வச்சுட்டு சும்மா இல்லாமல் இந்த சத்திரியர்களாக இருக்காங்களப்பா, அவங்கெல்லாம் வந்து பேருக்கு தப்பா சத்திரியர்கள், மற்றபடி வெறும் வாய் தான், செயலில் ஒன்றுமே கிடையாது. பயந்தவங்க இவங்க. பிரிட்டிஷ்காரங்க மிரட்டினோன்னு சொத்தை மட்டுமா கொடுத்தாங்க, பார்த்தா பொண்ணையே கொடுத்துட்டாங்க. இவங்களெல்லாம் போய் ஆளுன்னு சொல்லிக்கிட்டு இவங்களெல்லாம் பார்த்தா நமக்கு பாவமாக இருக்குது, இவங்களெல்லாம் சத்திரியன் அந்த ரேஞ்சுக்கு பேசியிருக்காப்புல. அதில் வெறுப்பாயிட்டாங்க. என்ன பண்ணிட்டாங்க, வெறுப்பாகி வழக்கம் போல் போராட்டம் பண்ணாங்க. அது எப்படி எங்களை சொல்ல போச்சு, நீ யாருப்பா எங்களை சொல்கிறதுக்கு அப்படின்ற மாதிரி கேட்குறப்ப இவங்களும் அவங்களுக்கு அது கை வந்த கலையாச்சு, எப்படி தான் கிளாஸ் எடுத்து அனுப்புவாங்களான்னு தெரியல. பகிரங்கமாக ஒரு மன்னிப்பை கேட்டுவிட்டாப்புல. ஐயா உங்கள் வீட்டு பிள்ளையா நினச்சி என்னை மன்னிச்சிருங்க, நான் இனிமேல் இப்படி பேச மாட்டேன். ஆனால் அவங்க விடலையே, நீ இரு, பிரச்சனை இல்லை, ஏரியாவில் இரு, ஆனால் வேட்பாளராக இருக்காது. இந்த தொகுதியிலேருந்து, அதாவது இந்த வேட்பாளரை மாற்றி போடுங்க, அவர் ராஜ்கோட்டோட வேட்பாளர், அந்த வேட்பாளரை நீங்கள் மாற்றி போடுங்க. ஆனால் அவரை மாற்றணும் அப்படின்னா பாஜகவுக்கு ஏற்கனவே குஜராத்தில் 2 பேரை மாற்றிட்டாங்க, அது உட்கட்சி பிரச்சனை. ஆனால் மறுபடியும் இவரை மாற்றணும் அப்படின்னா அது மேற்கொண்டு பிரச்சனையாக போயிடும். ஏன்னா இவரோட அந்த ஓட் பேங்குன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த ஓட் பேங்கு உள்ளே வராது. இவரை தூக்கிட்டு இந்த அளவு இவரை தூக்கிட்டு நம்ம மாற்றணும் அப்படின்னா, அதே நேரத்தில் இவரை மாற்றலாம் அப்படின்னா இவங்களையும் நம்மளால் சமாளிக்க முடியாது. இந்த பிரச்சனை ஓடிட்டு இருக்க நேரத்தில் தான் இப்போ ஐயா யூபியில் வந்து இந்த காசியாபாத்லேயும் இதுலையும் மீரட்லையும் உட்காந்து இப்போ இது பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்திருக்காரு. அவர் வந்துட்டு போனதுக்கப்புறம் தான் இவங்கெல்லாம் சேர்ந்து இந்த தீர்மானத்தையே போட்டிருக்காங்க. என்னென்ன யூபியில் இருக்கவங்கள மட்டும் அவங்க கூப்பிடல, ஊரில் இருக்க எல்லாரும் வாங்க, ஹரியானா, ராஜஸ்தான், பஞ்சாப், டெல்லி, இன்னும் எங்கெங்கே ஜார்க்கண்டு முதற்கொண்டு எங்கெல்லாம் நம்ம ஆளுக இருக்காலும் எல்லாரையும் வர சொல்லுப்பான்னு சொல்லி ஆளுக ரெப்ரசன்டேட்டிவை கூப்பிட்டு ஒட்டு மொத்தமாக உட்கார்ந்து முடிவு எடுத்திருக்காங்க. யாரும் பாசகவுக்கு போடக்கூடாது. அவங்க இதை எப்படி எடுத்திருக்காங்க தெரியுமா? பாசகவுக்கு போடக்கூடாதுன்னு எடுத்தது ஒரு முடிவு. ஆனால் பாசகவை யார் தோக்கடிக்கிற மாதிரி இருக்கிறாங்களோ, யார் ஆப்போசிட்டாக ஸ்ட்ராங் கேண்டிடேட்டாக இருக்காங்களோ, எவனாக இருந்தாலும் போட அவனுக்கு. அவன் இந்த கட்சியாக இருக்கட்டும், சுயேட்சையாகவே இருக்கட்டுமேப்பா, சுயேட்சையாகவே இருக்கட்டும். அவன் ஜெயிக்கிற மாதிரி உனக்கு தோணுச்சுன்னா ஒட்டு மொத்தமாக நீங்களா பேசி எல்லாரும் அவனுக்கு தான் குத்தணும்னு சொல்லி குத்துங்க. இது இங்கே மட்டும் கிடையாது, யூபியில் மட்டும் கிடையாது, ஒட்டு மொத்தமாக எல்லா ஸ்டேட்லையும் இதே மாதிரி தான் நம்ம ஆளுங்க இருக்கணும். அவங்க ஒன்று கூடி எடுத்திருக்காங்க. அவங்க கேட்டது அதிகபட்சம் போனால் 1 சீட்டு, 2 சீட்டு, 3 சீட்டு, அவ்வளோதான். அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்து இந்த வேட்பாளரை மாற்றுங்க. ஆனால் இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் குஜராத்லேயும் சரி யூபிலையும் சரி, ஏன்னா யூபியில் அவங்க பெருசாக நம்பிக்கிட்டு இருக்கிறதே, மலை மாதிரி நம்பிக்கிட்டு இருக்கிறதே ஊபியை மட்டும்தான். ஒன்று குறைஞ்சாலும் உசுரை விட்டுருவாங்க. யூபியில் ஒன்று போணுச்சுனாலும் ஒட்டு மொத்தமாக போச்சுன்னு தான் அர்த்தம். ஏன்னா அதுலேருந்து ஒன்று எடுத்துட்டாங்கன்னு வைங்களேன், ஒரு செங்கலை பிரிச்சுட்டாங்கன்னா போதும், அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே புகுந்துடலாம்ல. எல்லா இடத்துலையும் இவங்க பார்த்த வேலையை அவங்க இடத்துல எவனாச்சும் ஒருத்தன் பார்க்க மாட்டான். அதுக்கு பயந்து தான் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
இது உண்மையிலே அவங்களுக்கு பயங்கர ஷாக்கு. ஏன்னா அவங்க எந்த அளவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க, ஏன்னா இது வரைக்கும் அவங்க பாஜகவுக்கு ஆப்போசிட்டாக, ஏன் நியூட்ரலாக கூட அது கிடையாது, பாஜகவுக்கு ஃபுல் சப்போர்ட்டாக இருந்தாங்க இது நாள் வரைக்கும். ஆனால் இன்னைக்கு மொத்தமாக அந்த பாஜக தான் நம்ம பரம எதிரி, நம்ம இவ்வளோ தூரம் பேசியும் கூட நம்மளை எங்கேயுமே கண்டுக்கல, அப்போ நம்மளை என்ன தாண்டா மதிக்கிறாங்க, நம்மளை யூஸ் பண்ணிட்டு பேசாமல் விட்டுட்டு ஓடிடுறாங்களா, ஒவ்வொரு எலெக்ஷனுக்கு மட்டும்தான் நம்ம தேவைப்படுறோமா அப்படின்ற ஒரு மனநிலைமை அங்கே அவங்களுக்கு வந்துருச்சு. இப்போ காட்டுறோம்ப்பா, இத்தனை நாள் வரைக்கும் நீ சொல்கிறதுக்கெல்லாம் நான் மண்டையாட்டினல்ல, பதிலுக்கு இப்போ நான் எந்திரிச்சு நிற்க ஆரம்பிச்சிட்டேன்னா என்ன ஆகும்? உன்னைய நான் எதிர்க்கலை, என்னைய நீ எதிர்த்திருக்க. அதை எதிர்த்திருக்கன்றதை விட என்னை நீ ஒதுக்கி ஓரமாக வச்சுட்ட, அதுக்கு பலனை நீங்கள் அனுபவிச்சு தானே தம்பி ஆகணும். இப்போ அடுத்த கட்டது, அப்போ இப்போது அடுத்த ஒரு 16ஆம் தேதி நினைக்கிறேன். ஆமாம், 16ஆம் தேதி மறுபடியும் ஒரு கூட்டத்தை போகிறதுக்கு ரெடியாக இருக்காங்களாம். அந்த கூட்டத்தில் யாருக்கு போகிறது, என்ன போகிறது, என்ன பண்ணுறது, நம்ம வந்து எல்லாரும் ஒன்றா உட்காந்து என்ன செய்யணும், நாம் யாருன்னு காட்ட வேண்டிய ஒருத்தர் 16ஆம் தேதி, அதுக்கிடையில் யாராச்சும் ஒருத்தர் போவாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் அதுக்கு தான் இந்த 16ஆம் தேதி மறுபடியும் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் இதுக்கு மேலே எங்கேயுமே மாற்ற முடியாது, அவரையும் மாற்ற முடியாது, குஜராத்தில் இருக்க அவரையும் மாற்ற முடியாது, யூபியில் ஆல்ரெடி அனௌன்ஸ் பண்ண கேண்டிடேட் யாரையும் திரும்பவும் மாற்ற, ஏன்னா எல்லாமே முடிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் போயிட்டு அப்ளை பண்ணி அதெல்லாம் வந்து கஷ்டம். இப்போ அடுத்து இவங்க என்ன போய் சமாதானம் சொன்னாலும் என்ன பண்ணுவா, அதுக்கப்புறம் கட்சியில் ஒரு பெரிய பதவி தர்றேன், எத்தனை பேருக்கு, 8 பேருக்கு கொடுப்பீங்களா, 10 பேருக்கு? ஆனால் இதெல்லாம் பண்ணி தான் அவங்க வாங்கணும், இதெல்லாம் மனசில் வச்சுப்பாங்கல்ல. நீங்கள் அப்படி ஒன்றும் எங்களுக்கு கொடுக்க வேணாம், எங்களுக்குன்னு யாராச்சும் ஒருத்தர் வராமல போவாங்க, அவங்களுக்கு நாங்கள் பார்த்துக்கிறோம். இது யூபியில் மட்டும் இல்லை, எதுக்காக ஊபியும் குஜராத்தையும் மட்டும் சொல்கிறோம் அப்படின்னா, இந்த ரெண்டு குஜராத் ஐயா அமித்ஷாவோட சொந்த ஊர், ஐயா மோடியோட சொந்த ஊர். ஊபி அவங்களுக்கு எப்படி அயோத்தி இரு ராமருக்கு அயோத்தியோ அதே மாதிரி ஐயா மோடிக்கு ஊபி. இந்த ரெண்டுமே ரொம்ப ஸ்ட்ராங் ஹோல்டில் உட்காந்துருக்குது. இப்போ சொல்லியிருந்தாங்க இல்லைங்களா, 400 400 400, அந்த 400 இப்போ எங்களுக்குள்ளே எப்படி ஒர்க் அவுட் ஆகும்னு தெரிஞ்சு போய் குஜராத்லால சொல்லவே முடியாது என்ன நடக்கும்ட்டு, அவங்க எப்படி வந்து மைண்டு மாறுவாங்கன்னு தெரியாது. ஆனால் யூபியில் கன்ஃபார்மாக சொல்ல முடியும், 7 இல்லை 10 தொகுதி இப்போயே வந்து பஞ்சரு முடிஞ்சு போச்சு. இப்போ இங்கேருந்து எடுத்துகிட்டு கொண்டு போக போகிறாங்க. இன்னும் அடுத்து என்னெல்லாம் இன்னும் நிறைய நீங்கள் பேசணும் இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்களை. ஏன்னா எப்பயுமே அவங்க பிளான் பண்ணி பண்ணுவாங்க, ஆனால் அவங்களுக்குள்ளேயே சில பேர் பிளான் பண்ணுறாங்க, அது அவங்களுக்கே தெரிய மாட்டேங்குது. கொஞ்சம் நேரம் வாயை மூடிட்டு பேசாமல் இருக்கப்பா அப்படின்ற மாதிரியே தான் ஒரு ஆர்வத்தில் எல்லாரும் சொல்லிடுறாங்கன்னு வைங்களேன். ஆனால் சொல்லிவிட்டு மறுபடியும் அதை சமாளிக்க முடிய மாட்டேங்குது. எல்லா இடத்துலையும் இதுதான். ஒன்றும் இல்லை, ஹிமாச்சல் பிரதேசம்னு நினைக்கிறேன், கங்கனா நிற்கிறாங்க போல், அங்கே உட்காந்து அவங்க ஏதோ ஒரு வார்த்தை சொன்னாங்க, மறந்துட்டேன். இந்த மாதிரி தான் எல்லாருமே இப்படி தான் இருக்காங்கன்னு வைங்களேன். அவங்க நியூஸ் எடுத்து பார்த்தோம், நம்ம தமிழ்நாட்டில் இல்லையா, அதே மாதிரி தான் எல்லா ஊர்லேயும் இருப்பாங்க. லாங்குவேஜ் தான் டிஃப்ரெண்ட்டு, மேட்ரெல்லாம் ஒன்று தான். பட் ஆனால் பாவம் ஐயாவோட நிலைமை எவ்வளோ தாண்டா என் மேலேயே தூக்கி போடுவியா, எல்லா இடத்துக்கும் நானாடா வரணும், அப்புறம் நீங்கள்லாம் எதுக்கு தாண்டா இருக்கீங்க அப்படின்னு பாவம் ஐயா உட்காந்து தனியாக அங்கேயே புலம்பிக்கிட்டு இருக்க போகிறாரு. பட் இருந்தாலும் பரவாயில்ல, ஐயா இதையும் சமாளித்து எவ்வளவோ எதிர்கட்சிக்கு பண்ணியிருக்கோம், உங்கள் கட்சிக்கு பண்ணாமல் இருப்போமா? அதெல்லாம் ஐயா நல்லா பண்ணுவார். ஏன் ஐயாவை ரொம்ப டென்ஷன் பண்ணாமல் ஓரளவுக்கு அங்கே இங்கே ஒரு நாளைக்கு ஒரு தொகுதி அட் அ டைமில் எல்லா 540 பிரச்சனையும் அட் அ டைமில் உள்ளே போச்சுன்னா ஐயா என்னத்துக்கு ஆவார்? அதனால் ஊப்பி இந்த தடவை வந்து கொஞ்சம் டவுட்டு தான். எவ்வளவு போயிடும், எவ்வளவு போகுது அப்படின்றது தான் டவுட்டு. அதே மாதிரி குஜராத் இந்த தடவை வந்து குழப்பம்தான். உள்ளுக்குள்ளே அங்கே அவங்க நின்ன மாதிரி ரொம்ப கட்டியாலாம் நின்று எதுவும் பண்ணிட முடியாது. என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு. ஆனால் குஜராத்தில் மட்டும் பிடிச்சிட்டாங்க வைக்கல, ஒன்று போதுமே. இப்போ இவங்க சொல்கிறாங்களே தமிழ்நாட்டில் நாங்கள் வந்து ஒன்று பிடிச்சாலும் நாங்கள் ஜெயிச்சிருவோம். அதே மாதிரி தான் ஊப்பிலையும் குஜராத்லேயும் ரெண்டு ரெண்டு போதும், உங்களை ரெண்டு ரெண்டு ஆக்கிடுவாங்க எல்லாரும். பரவாயில்ல, என்ன நடக்க போகுது அப்படின்றத பொறுத்து வந்து பார்ப்போம். நன்றி.